இன்றைக்கி நம்ம 2024 ரிலீஸ் ஆன Premalu மலையாள படம் பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோ வந்துட்டு காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை வந்துட்டு லவ் பண்ணுறான். அவன் ஒன் சைடாக தான் லவ் பண்ணுறான். கடைசியாக எப்படியோ தனக்குள்ளே ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட தனது லவ்வை வந்துட்டு சொல்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறா, நான் வேற ஒரு பையனை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுறான். உடனே அவன் மனசுடைஞ்சு போயிடுறான் நம்ம ஹீரோ வந்துட்டு. அப்புறம் தனது ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்கிறான், இந்த ஊரில் இருக்குது எனக்கு பிடிக்கல, நான் வேறு ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்னதுக்கப்புறமா உடனே அவனுடைய ஃப்ரெண்டும் வேறு ஒரு அவனுக்கு வந்துட்டு வேறு ஒரு ஊரில் வந்துட்டு அவனுக்கு வேலை கிடச்சிருக்கு. அதனால் அவன் இவனையும் கூட கொண்டு போயிடுறான், நம்ம ஹீரோவையும் கூட கொண்டு போயிடுறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, அங்கே தான் நம்ம ஹீரோயின் ஒரு கம்பெனியில் தான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கா. இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹீரோயினை வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு பார்க்குறான், லவ் பண்ண தொடங்குறான். இந்த தடவை ஹீரோ வந்துட்டு நான் சிங்கிளாக இருக்கேனா ஆசைப்படலை, எப்படியாச்சும் நான் இந்த லவ்வில் வந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். அதுக்கான பல முயற்சிகளை அவன் எடுக்கிறான். அந்த முயற்சிகளில் ஹீரோ வந்துட்டு அந்த காதலில் ஜெயிச்சானா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான். ஏன்னா இது ஒரு லவ் ஸ்டோரி தான். ஆனால் அதில் காமெடி கலந்த ஒரு லவ் ஸ்டோரியாக இந்த படம் வந்துட்டு போகும். லாஸ்ட்டாக நம்மளை எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணும் இந்த படம் வந்துட்டு. லாஸ்ட்டு நம்மளுடைய கண்களை கலங்கிடுவோம், நம்மளே கண் கலங்கி போயிடுவோம். அந்த மாதிரிக்கு இந்த படத்தில் அந்த லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸில் வந்துட்டு அந்த எமோஷ்னல் சீன் வந்து வச்சுருப்பாங்க. அந்த அந்த இது நமக்கு அந்த எமோஷ்னல் ஃபீல் வந்துட்டு நமக்கு நம்மளால் உணர முடியும். அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்துட்டு அவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரிக்கு இந்த படத்தோட மியூசிக் இந்த படத்தில் பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்குது. ஸ்டோரிக்கு ஏற்ற மணிக்கு கரெக்டாக பொருந்தி இருக்குது. பாடல்கள் ஆகட்டும், பிஜிஎம் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம ஹீரோவை பற்றி பார்க்கலாம். ஹீரோ இது அவருடைய முதல் படமாக என்னன்னு தெரியல. ஏன்னா நான் மலையாள படம் வந்துட்டு நான் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் நான் பார்ப்பேன் நான். ஆனால் இது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு முதல் படமாக என்னன்னு தெரியல. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு. நான் நினைக்கிறேன் இந்த படத்து மூலயமா அவருக்கு வந்து நிறைய படங்களில் வந்துட்டு அவருக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரிக்கே இவர் ஒரு சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போவார்னு எனக்கு இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு அவருக்குரிய எல்லா திறமைகளும் இருந்துச்சு இந்த படத்தில் வந்துட்டு. நல்லா எப்படி எப்படி வந்து ஆடியன்ஸை வந்துட்டு நம்ம ரசிக்க வைக்கணுங்கிற எல்லா இதுவும் நம்ம ஹீரோவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இவர் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போவார். அடுத்ததாக ஹீரோயின். இவங்க இந்த படத்தில் இப்போ ஹீரோயினாக நடித்தாங்க. ஆனால் இப்போ நிறையா தமிழ் படங்கள்லேயும் இவங்க வந்துட்டு நிறைய தமிழ் படங்கள் இப்போ நடிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த ஒரு படத்தோட வெற்றியை தொடர்ந்து இவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு கிடச்சிருக்கு தமிழ் படங்களில். நீங்கள் வரப்போகிற தமிழ் படங்களில் உங்களை அப்போ நீங்கள் பார்க்கலாம் ஹீரோயினை. அதே மாதிரிக்கு காமெடியாக நிறைய நிறைய நடிகர்கள் வந்து இந்த படத்தில் காமெடியாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த படத்தில் அவங்க நடித்த எல்லா நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக வில்லனாக வர்றவன் வந்துட்டு அவன் ஒரு காமெடி வில்லன் தான், ஆனால் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. அதே மாதிரிக்க எனக்கு இந்த படத்துடைய ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா என்னென்னா, நம்ம நிறைய லவ் ஸ்டோரிலாம் பார்த்துருக்கோம், லவ் ஸ்டோரி படங்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரிக்க மைனஸ்ன்னு சொல்ல போனோம்னா இந்த படம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரிக்கு இருக்குது. ஏன்னா மலையாள படம் எப்போயுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஆனால் படத்தோடைய ஸ்டோரி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்பையும் இது ஒரு அற்புதமான ஒரு படம். அந்த படத்தை வந்துட்டு பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா பாருங்கள். படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு நம்ம என்ன ரேட்டிங் கொடுக்கலான்னா 10க்கு 9 கொடுக்கலாம் இந்த படம். ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி நானே கண் கலங்கிட்டேன் அந்த கிளைமேக்ஸ் சீன்லலாம் பார்த்துட்டு. அந்த அளவுக்கு அந்த எமோஷனை வந்துட்டு என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த படத்தில் நிறைய நிறைய காட்சிகள் வந்து ரொம்ப அற்புதமாக எடுக்கப்பட்டிருக்கு. அதில் எனக்கு பிடிச்ச காட்சிகள் வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த தனது காதலிக்கிட்ட போய் தனது லவ்வை வந்துட்டு சொல்லுவான். அதுக்கு ஹீரோயின் வந்துட்டு ஏற்றுக்கிற மாட்டாளா. உடனே ஹீரோ வந்துட்டு அப்படியே அவன் கோபமாக கிளம்பிடுவான். இனிமேல் நம்ம சந்திச்சுக்கிற வேணான்னு சொல்லிட்டு அவன் கோபமாக போயிடுவான். ஏன்னா ஹீரோயின் வந்துட்டு ஒரு ஃபோன் வந்துட்டு கொடுத்துருப்பா போல். அந்த ஃபோனை தான் ஹீரோ வச்சுருப்பான். அந்த ஹீரோ வந்துட்டு அந்த ஃபோனில் உள்ள அந்த சிம்மை எடுத்துகிட்டு அந்த ஃபோனை அந்த ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு ஹீரோ அந்த கிளம்புற அந்த சீனு அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கும். காட்சிகளாக அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ரசிக்கிற மாதிரிக்கு இருக்கும். எமோஷ்னலாக நல்லா ஃபீல் ஆகும். அதே மாதிரிக்க ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கிட்ட போய் சொல்லுவான், நான் உனக்கு நான் ஃபோன் பண்ணேன், நீ ரெஸ்பான்ஸு இப்போ நீ பண்ணுறதில்ல. உடனே ஹீரோ வந்துட்டு சொல்லுவான், எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ஏன்னா நீ தான் என்னை லவ் பண்ணலை, நான் உனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு நீ அந்த மெசேஜை பார்த்தையா, கருப்பு டிக்கு விழுந்திருக்கா, அப்புறம் இந்த கருப்பு டிக்கு வந்துட்டு நீல கலர் டிக்கு விழுந்திருக்கான்னு பார்த்து பார்த்து நான் எனக்கு பைத்தியமே பிடிச்சி போயிடுதுன்னு சொல்கிற அந்த ஒரு காட்சிகள், அந்த ஒரு காட்சிகளை ரொம்ப அற்புதமாக எமோஷ்னலாக அதை வந்து எடுத்திருந்தாங்க. ஹீரோ வந்துட்டு சொல்லுவான், வில்லங்கிட்ட சொல்லுவான், நீயாச்சும் போய் உன்னுடைய காதலை போய் சொல்லிடு, இல்லைன்னா என்னுடைய அவஸ்தை தான் உனக்கும் வரும், போய் லவ்வை சொல்லு அப்படின்னு சொல்கிற அந்த சீனாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டிருந்துச்சு. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.